மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்திலேயே தென் மாவட்டங்களுக்கு போகும்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி பயணத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்துச்சு. இப்போ தென் மாவட்ட சுற்றுப்பயணமா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குருபூஜை விழாவுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் வரும்போதும் மதுரையில இருந்து பசும்பொன் வரைக்கும் பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்து அசத்தி இருக்காங்க. மதுரை விமான நிலையத்துல எடப்பாடி கே பழனிசாமி வந்து இறங்கும் போதே மதுரை மற்றும் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் வரவேற்பு கொடுத்தாங்க. மதுரை விமான நிலையத்திலிருந்து சிந்தாமணி டோல்கேட் பகுதிக்கு போகும்போது மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜன் செல்லப்பா தலைமையில வரவேற்பு கொடுத்தாங்க. விரகனூர் ரிங் ரோட் பகுதியில மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான RB Udhayakumar தலைமையில வரவேற்பு கொடுத்தாங்க. ஐராவதநல்லூர் பகுதியில முன்னாள் அமைச்சரும் மாநகர் மாவட்ட செயலாளருமான செல்லூர் ராஜு தலைமையில சிறப்பான வரவேற்பு கொடுத்தாங்க. மதுரை தெப்பக்குளம் பகுதியில மாமன்னர் மருதுபாண்டியர்களின் திருவுருவச் சிலைக்கு எடப்பாடியார் தலைமையில மாலை அணிவித்து மரியாதை செய்தாங்க. அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், காமராஜ், விஜயபாஸ்கர், கடம்பூர் ராஜு, KT Rajendra Balaji, தகவல் தொழில்நுட்ப பிரிவு ராஜ் சத்யன், மருத்துவர் அணி இணைச் செயலாளர் டாக்டர் சரவணன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் திரளா கலந்துகிட்டாங்க. மதுரையில இருந்து நூற்றுக்கணக்கான வாகனங்கள், ஆயிரக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் புடைசூழ பசும்பொன் கிராமத்துக்கு வந்த எடப்பாடியாருக்கு அப்பகுதி பொதுமக்களும் அதிமுக நிர்வாகிகளும் வரவேற்பு கொடுத்தாங்க. தேவர் திருமகனாரின் நினைவிடத்துல 118வது ஜெயந்தி விழா மற்றும் 63வது குரு பூஜை விழாவை முன்னிட்டு கொண்டாட்டங்கள் நடந்துச்சு. அதிமுக சார்பா பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செஞ்சாங்க. முன்னாள் அமைச்சர்கள் Dindigul Srinivasan, Sellur Raju, Kamaraj, C Vijayabaskar, RB Udhayakumar, KT Rajendra Balaji, Manikandan, எம்எல்ஏக்கள் ராஜன் செல்லப்பா, கிருஷ்ணமுரளி, செந்தில்நாதன், முன்னாள் எம்எல்ஏ சதன் பிரபாகர், அதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் பாப்புலர் முத்தையா, மருத்துவரணி doctor Saravanan, IT wing Raj Sathyan மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் திரளா கலந்துகிட்டு பசும்பொன் தேவர் நினைவாலயத்துல மரியாதை செய்தாங்க. பசும்பொன் நினைவிடத்துல ஒரு செய்தியாளர் சந்திப்பு, மதுரையில ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தி அதிமுகவின் எதிரியான திமுக பத்தியும் திமுக ஆட்சியின் அவலங்கள் பத்தியும் விரிவா எடுத்து சொன்ன எடப்பாடியார் 2021 சட்டமன்ற தேர்தலில் துரோகத்தால தோற்றோம்னு எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் பாடம் புகட்டி இருக்காரு. வழக்கத்தை விட அதிகமான வரவேற்பும் தொண்டர்களின் பெரு உற்சாகமும் நிச்சயம் 2026 எடப்பாடியார் தலைமையில அதிமுக ஆட்சியை அமைக்கும்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க தென் மாவட்ட மக்கள்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.